அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சீமான் வந்து விஜயோட கூட்டணி வைக்க போறாரு. அதே மாதிரி அதுக்கான பேச்சுவார்த்தைகளுக்கு வந்து விஜய் வந்து சீமானா ரகசியமா சந்திச்சிருக்காரு. அது அது மட்டும் இல்ல, அடுத்து வரும் தேர்தல்களில் கண்டிப்பா கூட்டணி கண்டிப்பா உண்டு. ஏன்னா அப்பதான் வந்து இந்த கட்சிகளை வந்து நம்ம தோற்கடித்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சீமான் பேசியிருக்காரு. அதற்கு சீமான் பத்திரிகை செய்தியில வந்து கூட அவர் வந்து ஆமா கண்டிப்பா நான் விஜய் கூட சேர போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காருன்ற மாதிரி தகவல்கள் நிறைய பரப்பப்பட்டு வருது. அது எந்த அளவுக்கு உண்மை, இது இதுல உள்ள உண்மைகளும் இருக்கு, இதுல பொய்களும் இருக்கு. எது உண்மை எது பொய் அப்படின்றத பத்தி இந்த காணொலியில முழுமையா பார்க்கலாம். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம காணொலிக்குள்ள போலாம். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டது. அந்த துவக்கத்திலிருந்தே சீமான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நான் எந்த கட்சிகளுடனும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லை. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ஆளுகின்ற கட்சி ஆண்ட கட்சிகள் அவங்களோட கூட்டணி இல்லை. அதாவது அவருடைய அவர் மீன் பண்ற கட்சி என்ன அப்படின்னா, மேல ஆளக்கூடிய பாஜகவா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், இங்க இங்க ஐம்பது ஆண்டுகளாக ஆளக்கூடிய திராவிட கட்சிகளுடன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதான் அர்த்தம். அதான் வந்து அவர் தெளிவா சொல்றாரு. ஏன்னா வந்து இந்த கட்சிகள் தான் இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சரவு ஆக்கி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த கட்சிகளுடன் நான் கூட்டணி சேர்ந்தேன் அப்படின்னா இன்னும் நான் நினைக்கிற அந்த தமிழ் தேசியத்தை உருவாக்க முடியாது, இந்த இயற்கையை நேசிக்க முடியாது. அவங்களோட கூட்டணி சேர்ந்தனா நானும் ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டுகளுக்காக மட்டும்தான் அவங்க கூட இருக்க முடியும். அதனால நான் இந்த கட்சிகளுடன் எந்த காலத்திலும் நான் கூட்டணி இல்லை அப்படின்றத உறுதியா சொல்றாரு. அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் மக்கள் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா வந்து தனிப்பட்ட முறையில வந்து சீமான் வந்து ஒரு அவர் திரைப்படத்துறையிலேருந்து வந்திருக்காரு, அவர் இயக்குனராக இருந்திருக்காருன்றது அது அவருடைய தொழில், அவர் வந்த விதங்கள் அதெல்லாம் வந்து நம்ம விமர்சிக்க தேவையில்லை. அதை விமர்சிக்கக்கூடிய தேவை அவ அவசியமும் இல்லை. ஏன்னா வந்து அவருடைய கொள்கை கோட்பாடுகள் வேற, அது திரையுலகம்ன்ற வேற, அதை நீங்க இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிற வேணாம். அப்படி இருக்கும் பட்சத்துல முதல் முதல்ல வரும்போது இந்த சீமானாலா என்ன பண்ணிட முடியும், எத்தனை வாக்கு வாங்கிட முடியும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 ஒரு கட்டத்துல வந்து சீமான் வந்து அரசுகளுக்கு இடையூறாகவும் அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை வந்து மக்களுக்கு டைரக்டா அவங்க பண்ணக்கூடிய ஊழல்களை வெளி வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபராகவும் மாறிட்டு இருந்தாரு. அந்த மாறிட்டு வரும்போது நிறைய பேருக்கு அச்சம் உண்டாயிருச்சு, நிறைய கைதுகள் பண்ணாங்க, அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலை அவரை எப்படி அடக்குமுறை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பிக்க ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி அவர் அவர் அவருடன் வந்து இன்னொரு பெண் பெண்ணுக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து வீடியோ போட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத கோர்ட்டு முடிவு பண்ணிக்கிறோம், அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க. எது இந்த விஷயங்கள்லாம் எதனால பண்றாங்க அப்படின்னா, மக்கள் அவர் அவர் மேல உள்ள அதிருப்தியை வெளிப்படுத்துவாங்க இந்த தேர்தலில் அப்படின்ற ஒரு ஒரே ஒரு காரணம் தான், வேற எந்த விதமான காரணமும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தை அவருடைய தேர்தல் சின்னத்தை டக்குன்னு தூக்கிட்டாங்க, முடக்கிட்டாங்க. அவருக்கு அந்த தேர்தல் சின்னத்தை கொடுக்கல. அப்படி இருக்கும் பட்சத்துல அப்படி ஒரு தேர்தல் சின்னம் இல்லாம இருக்காரு அப்படின்னா அந்த தேர்தல் நெருங்கிருச்சு. ஒரு இருபது நாள் தான் அவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துரு கொடுத்துருந்துருக்காங்க. அந்த இருபது நாள்ல வேறொரு சின்னம் கொடுத்து அதை வந்து மக்களிடம் கொண்டு போய் வா வாக்கு பெற்றிருக்காரு. அது எவ்வளோ சதவீதம் வாக்கு பெற்றிருக்காரு அப்படின்றத ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சிடும். அந்த ஜூன் நாலாம் தேதி வந்து புதிய ஒரு சின்னத்தோட போய் சீமான் வாக்கு கேட்டிருந்து கேட்டு எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காரோ அதான் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய சக்தின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும் வேலையில இப்ப ஒரு புதுசா ஒரு பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா இரண்டு மா இந்த தேர்தலுக்கு, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து அண்ணன் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கினாரு. அந்த வெற்றி தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கி அவர் டைரக்டா சொல்லிட்டாரு, நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து போட்டியிடல, டைரக்டா நான் சட்டமன்ற தேர்தலெல்லாம் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவர் வந்து கண்டிப்பா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாரு. வாக்கு வாக்கு வங்கி அவருக்கும் அந்த வாக்கு சதவீதங்கள் போகும். அந்த சதவீதத்தை வந்து சீமான் வச்சுக்கிறதுக்காக இணையிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது. இது ஒன்றுமில்லை, பத்திரிகை செய்தியில ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாட சீ அண்ணன் சீமான்ட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி அண்ணன் விஜய் வந்து மதுரையில, அதாவது பொதுவாக மா புதிய கட்சிகள் ஆரம்பிச்சாவே மதுரையில தான் முதல் முதல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஒரு ராசியா இல்லை என்னுடைய முடிவு அப்படின்னு தெரியல. அப்படி மாநாடு நடக்க போகிறது, அதற்கு உங்களுக்கு அழைப்பு வந்தால் கண்டிப்பா நீங்க செல்வீர்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து கண்டிப்பா எனக்கு அழைப்பு வந்தால் கண்டிப்பா செல்வேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இது வந்து எல்லாருடைய மனநிலையுமே ஒரு நாகரிகமான பேச்சு தான். ஒரு ஒருத்தர் அழைப்பு கொடுக்க கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா போகணும். கமல் அண்ணன் கமல் வந்து கட்சி தொடங்கும் போதும் அழைப்பு விட்டுருந்தாரு, அது அதே மாதிரி போயிருந்தாப்புல சீமான் சீமான். அதற்காக வந்து கூட்டணிக்காக தான் போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் கூட்டணி வைத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து, விஜய் அந்த நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னும் அனுபவம் இல்லை, அவங்க அனுபவம் இல்லாமல் நிறைய தவறுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. கூட்டணி இணைஞ்சா நல்லா இருக்கும். ஆனால் வந்து நாம் தமிழர் கூட்டணியில அவங்க இணையறாங்களா இணைய போறாங்களாங்கிறத கண்டிப்பா இப்ப சொல்ல வாய்ப்பே இல்லை. அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரும்போது தான் அதை அதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத இந்த காணொலி மூலயமா சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடக்கவில்லை. அந்த கூட்டணிக்கான எந்த விதமான நியூஸுமே அவங்க சொல்லவும் மாட்டாங்க அப்படின்றத அந்த தகவலை சொல்லுறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோவில் நிறைய வீடியோக்கள் அரசியல் மற்றும் நாட்டில் நாட்டில் நடக்கிறக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக இந்த காணொலி மூலயமா நான் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்டை கீழே போடுங்க, அதுக்கான பதில்களையும் நான் அளிக்கிறேன். நான் எப்படி உங்களுக்கு வெளியே சொல்கிறேங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தவறு இருந்தால் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் வரும் வரை நன்றி, வணக்கம்.